தமிழ் மன்னர்கள் பல நாடுகளில் ஆட்சி செய்தாலும் கடைசி காலத்தில் அங்கே இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு வந்த மன்னர்களில் வரிசையில் விக்ரம ராஜா சிங்கும் ஒருவர். இலங்கை கண்டி பகுதியை ஆட்சி செய்த விக்ரம ராஜா சிங் மீண்டும் தமிழகத்துக்கே வந்தார். இவருடைய பூர்வீகம் மதுரை. மதுரையை ஆட்சி செய்த நாய்க்கர் மன்னர்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவரான விக்ரம ராஜா சிங் இலங்கையை கையகப்படுத்தி கண்டி என்ற ஒரு பகுதியை ஆட்சி செய்து கொண்டு வந்தார். சிங்களர்களால் சூட்சும முறையில் பிரிட்டிஷ்காரங்களுடைய கைக்கூலியாக மாறி திரு விக்ரம ராஜா சிங்கை சூட்சும முறையில் வீழ்த்தினார்கள். அப்பொழுது சிறைப்பிடித்து வேலூர் கோட்டையில் சிறையை அடைத்து பின்னர் கடைசி காலகட்டத்தில் இங்கே அவருடைய சமாதி அடக்கம் செய்யப்பட்டது. அத்தகைய சமாதி தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். திரு விக்ரம ராஜா சிங் அவர்கள், அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த திரு அசோக் ராஜா சிங் அவர் இங்கே உள்ளார். அவர் வந்து அவங்க குடும்பத்தை வாரிசு சார்ந்தவர்கள் தான் இதோடைய குரு பூஜை விழாவாக நடந்து கொண்டு வருகிறது. 2025 ஜனவரி 30ஆம் தேதி திரு விக்ரம ராஜா சிங்கோடைய குரு பூஜை விழா. அவங்களுடைய வாரிசு இவர்கள் அனைவரும் இவருடைய வாரிசுகள். மஞ்சள் கலர் ஜிப்பா அணிந்திருக்கும் தான் அசோக் ராஜா சிங், விக்ரம ராஜா சிங்கோடைய வாரிசை சார்ந்தவர்கள். அவருக்கு 2025 ஜனவரி 30ஆம் தேதி அவருடைய குரு பூஜை விழா. முத்து மண்டபம், வேலூர் மாவட்டம், தமிழ்நாடு.